ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழ் திருமேனி கிட்ட நம்ம விடாமுயற்சி படத்தை பற்றி இன்டர்வியூ எடுத்தப்ப அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. அது ஒரு ஆர்டிக்கலாக தான் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்படி அவர்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஹாலிவுட் படம் ரீமேக்குன்னு சொல்றாங்களே அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அதை பற்றி நான் இப்போ சொல்ல முடியாது, ஆனால் இது என் கதை இல்லைன்னு சொல்ல முடியும். இது ஒரு பயணம் தொடர்பான கதை, கணவன் மனைவியோட பயணம், அதுக்கு இடையில நடக்கிற சம்பவங்கள் தான் படம். இதுக்குள்ள action, car chasing, suspense, thriller விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் யதார்த்தத்துக்கு நெருக்கமாக இருக்கும். அஜித் சார் மனைவியா த்ரிஷா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. அண்ட் அஜித்தும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ஏற்கனவே மங்காத்தால மிரட்டியிருப்பாங்க, திரும்பவும் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு, இரண்டு பேருமே சந்தேகமே இல்லாம சிறந்த நடிகர்கள், அவங்களுக்குள்ள நடக்கிற உரையாடல்கள், மோதிக்கின்ற தருணங்கள்னு எல்லாமே பார்வையாளர்களை உட்கார வைக்கும். அதுக்கு அவங்களோட நடிப்பு தான் காரணமா இருக்கும். இந்த படத்துல நல்ல கதை இருக்கு, குடும்பத்தோட ரசிக்கக்கூடிய கதை, பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அஜித் ரொம்ப உடம்ப குறைச்சிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு, படத்தோட கதை தற்போது நடக்கிற மாதிரியும் 12 வருஷத்துக்கு முன்னால நடக்கிற மாதிரியும் இருக்கு. ஒரு காட்சிக்கு வித்தியாசமா காட்டணுன்றதுக்காக தான் ரொம்ப மெனக்கெட்டு உடலை குறைச்சார். அவர் உடல் இலக்க இலக்க இன்னும் அழகாயிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துல இது போதும் சார், இன்னும் குறைக்க வேண்டாம்னு சொல்ல நினைச்சோம். அந்த அளவுக்கு அந்த கேரக்டருக்கு ரொம்ப ஃபிட்டா இருக்காரு. படத்துல அந்த காட்சிகள் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதே போல விடாமுயற்சி படத்துல சூப்பர் ஹீரோவை எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி செமையா சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் விடாமுயற்சி படத்து மேல அவர் செம்ம கான்பிடன்ட் வச்சிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படத்தை பத்தி மகிழ் திருமேனி சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.